பத்து வருஷம் இடைவேளைக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய நடிகர் மீண்டும் இயக்குனராக களத்துல இறங்க காத்துட்டு இருக்காரு. சென்னை பல்லாவரத்துல அமைந்துள்ள வேல்ஸ் பல்கலைக்கழகத்தின் பதினைந்தாவது பட்டமளிப்பு விழா நேற்று நடந்தது. இந்த ஃபங்க்ஷன்ல சிறப்பு விருந்தினரா மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா கலந்துகிட்டாரு. அது மட்டும் இல்லாம பிரபல இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர் என பன்முகங்களை கொண்ட எல்லாருடைய ஃபேவரட் sj surya இருபத்தைந்து வருடம் திரைத்துறையில ஆற்றிய பணிகளை பாராட்டி கௌரவ டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க. இதற்காக அவருக்கு திரைத்துறையில இருக்கிற பல்வேறு பிரபலங்களும் மற்றும் பல ரசிகர்களும் வாழ்த்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த ஃபங்க்ஷனுக்கு அப்புறம் செய்தியாளர்களை சந்திச்ச sj surya விரைவில் அவர் டைரக்ட் பண்ண போறதா சொல்லியிருக்காரு. இந்த படத்துடைய படப்பிடிப்பு ஜனவரியில தொடங்க போறதாவும் சொல்லியிருக்காரு. நியூ டூ மாதிரியான ஒரு படம் கில்லர் என்ற டைட்டில்ல உருவாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. கேம் சேஞ்சர் படம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரத்துல அடுத்த அறிவிப்பு வரும்னு சொல்லியிருக்காரு. இதற்கு முன்னாடியே கில்லர் படம் குறித்து தகவல் வெளிவந்தப்போ இந்த படத்தை எஸ் ஜே சூர்யாவே தயாரிச்சு இயக்கி அதில் நடிக்கவும் போறதாகவும் சொல்லியிருந்தாங்க. மேலும் பான் இந்தியன் படமாக இந்த படம் உருவாக உள்ளதாகவும் படத்திற்காக ஒரு சொகுசு காரை ஜெர்மனிலிருந்து தமிழ்நாட்டுக்கு sj surya இறக்குமதி செஞ்சிருக்காருன்னு திரைத்துறை வட்டாரத்துல பேச்சு போயிட்டு இருக்கு. சமீப காலமாகவே தொடர் வெற்றி படங்களை கொடுத்து பிஸியான நடிகராக வலம் வந்துட்டு இருக்காரு sj surya. குறிப்பா வில்லனாக இவர் நடித்த கதாபாத்திரங்கள் அனைத்தும் பெரிய அளவுல வரவேற்பு பெற்று வந்துட்டு இருக்கு. கடைசியா சரிபோதாம் சரிவாராம் தெலுங்கு படத்துல நடிச்சிருந்தாரு. தமிழ்ல தனுஷின் ராயன் படத்துல நடிச்சிருந்தாரு. இப்போ Game Changer, Indian three, L I C, Veeradheera Sooran, Sardar two உள்ளிட்ட படங்களை நடிச்சிட்டு இருக்காரு. வாலி, குஷி போன்ற சூப்பர் ஹிட் படங்களை இயக்கிய sj surya new அன்பே ஆருயிரே போன்ற படங்களை இயக்கி அவரே நடிச்சிருந்தாரு. கடைசியா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு இசை படத்தை இயக்கி நடிச்சிருந்தாரு. ஆனா இந்த படம் மக்களிடையே எதிர்பார்த்த அளவுக்கு வரவேற்கப்படல. பத்து வருஷம் கழிச்சு sj surya மீண்டும் இயக்குனரா களம் இறங்குறது ரசிகர்களிடம் ஆவலை ஏற்படுத்தியிருக்கு.